இப்போ கண்டினியூஸாக சிஸ்டம் ஒர்க் பார்க்குறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த backpain இருக்கும். உங்களோட பேக் பெயினை எப்படி excercise மூலியமாக சரி பண்ணலான்றதை இப்போ நான் நேரடியாக செஞ்சு காட்டுறேன். இப்படி படுத்துட்டு கால் ரெண்டு முட்டியும் இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. மூச்சு இழுத்துட்டே உங்களோட இடுப்பு ஃபுல்லாக மேலே தூக்குங்க. ஒரு டென் செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணுங்க. மூச்சு விட்டுட்டு இப்படி கீழே வந்துடும். பொறுமையாக இப்போ மேலே மூச்சு இழுத்துட்டே கால் மேலே தூக்குங்க. ஒரு டென் செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. இப்போ மூச்சு விட்டுட்டே கீழே வாங்க. இதுக்கு பேர் yoga ல அர்த்த உத்தான் பாதாசனா. உங்களோட ரெண்டு கையும் செஸ்ட்டுக்கு பக்கத்தில் கொண்டுட்டு வாங்க. இப்போ பொறுமையாக மூச்சு இழுத்துட்டு உங்களோட அப்பர் பேக் மட்டும் மேலே ரைஸ் பண்ணுங்கள். டென் செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு கீழே டவுன் பண்ணிடுங்க. இந்த ஆசனா பேர் புஜங்காசனா. இதுலேயுமே ஒரு டென் சிட்டிங்ஸ் பண்ணுங்க. ஃபைனல் ஆசனா பேர் அர்த்த சலபாசனான்னு சொல்லுவோம். ரெண்டு கையும் அடி தொடையில் வச்சுக்கோங்க. பொறுமையாக மூச்சு இழுத்துட்டே மேலே ரைஸ் பண்ணுங்கள். டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு மூச்சு விட்டுட்டே கீழே வந்துடணும். கண்டிப்பாக நாலு எக்ஸசைஸுமே நீங்கள் சேர்த்து பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட pain வந்து சப்சிட் ஆகும்.